பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
சாப்பிட ஆரம்பிக்குவார். அந்த செய்தியானது விசேஷித்த விதமா இந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எல்லாருக்கும் என்ன என்ன நினைக்கிறதுனா, ரோட்ல ஒரு ஊழியக்காரர் போகிறார், ஒரு பரிசுத்தவான் போகிறார், எல்லாரும் போய் நின்று நாம் ஜெபிப்போம் ஜெபிப்போம், அவரிடம் ஜெபம் செய்து கொண்டு வந்தால் நன்மை நடக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். பார்க்க நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுன்னு சொன்னால், அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நாலு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களை பிடித்துக் கொண்டு ஆட்டிய ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி.
ஐயா பாப்பா ஓ உதயகுமாரனே.
திரளாக வந்திருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் திருவிழாவிலே கலந்து கொண்டு நலவு திட்டத்தை பெற வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏனென்றால் நேற்று கூட பார்த்தீங்கன்னா பிறந்த மக்கள் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமானது சென்னை ராயப்பன் ஸ்டேடியத்திலே நடைபெற்றது. இப்படி தொடர்ச்சியாக நிகழ்ச்சி காரணத்தினால பொதுவாக இந்த நிகழ்வானது நாங்கள் அதாவது சென்னையிலே தான் நடத்தி கொண்டிருந்தோம். இருந்தாலும் நாங்கள் இருபத்தி ரெண்டு தேதி நடைபெற்று இருபத்தி மூன்றாம் தேதி வைக்க வேண்டும் என்பது உடனடியாக அதற்காக அது உதயகுமார் அவர்களும் அதே பாலமுருகன் அவர்களும் எதற்கும் நாங்கள் பண்ணுவோம் என்று அதற்காக முயற்சி எடுத்து உண்மையிலே நான் கூட எதிர்பார்க்கவில்லை. இந்த அரங்கம் நிறைந்து மக்கள் அவர்களுக்கு வைத்து செய்திருக்காக உண்மையிலே எனக்கு அவங்க இரண்டு பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை வார்த்தை கடமைப்பட்டுள்ளேன். பொதுவாக அதாவது பாலமுருகன் உதயகுமார் மட்டுமல்ல, தெற்கே மக்கள் நாடார் சங்கத்தை பொறுத்தவரை கொரோனா காலத்தில் தான் அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. கொரோனா காலத்தை பார்த்தீர்களால் கொரோனாவில் மக்கள் வெளிவராத ஒரு சூழ்நிலை, வெளி வந்தாலும் அதனால் நம்ம பாதிக்கப்பட்ட பயத்தின் காரணம் அரசாங்கமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டிருந்தது. மக்களை நாம் ரோட்டில் காண முடியாது, ரோட்டிலும் மக்களை யாரும் அனுமதிக்கவில்லை காவல்துறை. அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒவ்வொரு தெருவாக சென்று ஒவ்வொரு தெருவாக சென்று அந்த மக்களுக்கு தேவையான காய்கறிகள், மளிகை பொருட்கள், தேவையான அத்தனை பொருட்களையும் தினம் செய்தார்கள். கிட்டத்தட்ட பார்த்தா நானும் அவருடைய சேவையை பார்த்து நான் அசந்து போயிட்டு நான் ஆடி போயிட்டு என்று சொல்லக்கூடிய தொடர்ச்சியாக சொன்னால் உண்மையிலே மீண்டும் அவர்கள் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிய கடமைப்பட்டது. அந்த அளவுக்கு அவர்கள் ஏற்கனவே செய்த அந்த பழக்கப்பட்ட காரணம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவர்கள் காமராஜருடைய பிறந்தநாள் அன்றைக்கு மிகப்பெரிய விழா எடுத்து அதன் மூலமாக கிட்ட நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு அவர்கள் நல உதவி பற்றி அறிவு செய்து வருகிறார்கள். உண்மையில் அதற்காகவும் என்னுடைய பாராட்டு. ஏன் வருடா வருடம் பார்த்தீங்கன்னா அவர்கள் தண்ணீர் பந்த திறந்து கிட்டத்தட்ட அதாவது தன்னுடைய மக்களுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டு மாத காலம் தொடர்ச்சியாக அவர்கள் தண்ணீர் பெற்றார்கள். ஆனால் அவர்கள் இதை பொறுத்தளவு இவ்வளவு ஒரு குறுகிய காலத்தில் செய்திருக்கிறார், ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. என அவர்கள் ஏற்கனவே சேவையை ஈடுபட்டவர்கள் செய்த தொடர்ச்சியை செய்து வர காரணத்தால் மிகவும் ஈஸியாக உண்மையிலே நான் அந்த கிரகமாக அத்தனை பேருக்கு நான் மனமார்ந்த வார்த்தைகள் நான் தெரிய கடமைப்பட்டுள்ளேன். இன்று ஏற்கனவே ஏற்கனவே சொன்ன போல அதாவது பிரதான மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஏதோ அதாவது நாம் மீட்டிங் நடத்தினோம், இல்லை என்றால் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினோம், இல்லை என்றால் நாம் புத்தாண்டு கொண்டாடினோம், இல்லை என்றால் பொங்கல் கொண்டாடினோம், தீபாவளி கொண்டாடினோம் என்று பெயருக்கு பண்ணுவதோ, இல்லை என்றால் வந்து இருக்கின்ற கட்சியை சேர்ந்தவர்களும் நிர்வாகத்தை சேர்ந்து வந்துவிட்டு அமர்ந்து விட்டு அவர்கள் பிரியாணி செய்து கொண்டாடிவிட்டு செல்வதற்காக நான் செய்வதில்லை. இதை பொறுத்தவரை எந்த நிகழ்வு என்று வந்தாலும் ஏழை எளிய மக்கள் எல்லோரும் அதனால் பலனடைய வேண்டும். ஏழை மக்களுக்கு நம்மால் முடிந்தது, நம்மால் அதாவது உலகத்துக்கே செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு நூறு பேருக்கு, இருநூறு பேருக்கு, ஐநூறு பேருக்கு நிச்சயமாக செய்ய வேண்டிய முறையிலே, அதாவது நான் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் பல்வேறு நிர்வாகிகள் அங்கெல்லாம் சேவைக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் இந்த கட்சியான பழக்கப்பட்டு அதையே நாங்கள் தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது இயேசுபிரான் அவர்கள் சொன்னார்கள், அதாவது ஏழைக்கு இறங்குவர் இறைவனுக்கே கடன் கொடுக்கிறார் என்று சொன்னார். அதனால் அது மட்டும் இல்ல, இந்த கிறிஸ்துமஸை பொறுத்தவரை நாம் மட்டும் உண்டு, நாம் மட்டும் மகிழ்ந்து இருப்பது கிறிஸ்துமஸ் அல்ல. அதாவது இயேசுபிரானுடைய பிறந்தநாளை பொறுத்தளவில் இங்கெல்லாம் இந்த கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்க நாடுகளிலே கிட்டத்தட்ட நான்கு இரண்டு ஒன்றுக்கு மேலான கிறிஸ்தவ மதத்தை அவர்கள் கடைபிடிப்பவர்கள். அதன் காரணத்தினால் கிறிஸ்துமஸ் ஆனது உலகெங்கும் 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 கொண்டாடப்படுகிறது. ஏன் நீங்கள் ஏதாவது முஸ்லீம்களுக்கு, அதாவது முஸ்லீமுடைய ஏதாவது நாட்டிற்கு சென்றாலும் சரி, இல்லை என்றால் புத்த மத நாட்டிற்கு சென்றாலும் சரி, அங்கே பார்த்தீர்களானால் அநேகமாக எல்லா மால்களிலும் எல்லா ஹோட்டல்களையும் கிறிஸ்துமஸ் மரம் இருக்கும். கிறிஸ்துமஸ் அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு அதாவது கிறிஸ்துமஸ் பண்டிகை பொறுத்தளவு இது மதத்துக்கான ஒரு பண்டிகை என்று இல்லாது மக்களை பொறுத்தளவு கிறிஸ்துமஸ் அதாவது இயேசு பிரான் பிறந்ததே மதத்தை பரப்பதற்காக அவர் பிறக்கவில்லை, மதத்தை வளர்ப்பதற்காக அவர் பிறக்கவில்லை. அவரை பொறுத்தளவிலே பாவிகளை ரட்சிப்பதற்காக பிறந்தார். அதற்காக தான் தம்முடைய இன்னுயிரை ஏதாவது தம் உயிரை கொடுத்தார் என்பதில் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதெல்லாம் நாம் எல்லோரும் சரித்திர சான்று. அப்பேற்பட்டவரை பொறுத்தவரை இன்று உலகெங்கும் அவருடைய பிறந்தநாள் கொண்டாடப்படுவது ஜாய் ஆஃப் கிவிங். நீ அடுத்தவர்களுக்கு தான் நீ மட்டும் சாப்பிட்டாலோ உன்னை உன்னை அண்டை வீட்டார் உன் சொந்தக்காரர் சொந்தக்காரர் அவர்கள் எல்லோரும் நீங்கள் அவர்களையும் உண்டு மகிழ்ந்து அவர்களை மகிழ்ந்து நீங்கள் மகிழ்வாக இருக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடுதான். பொதுவாகவே பார்த்தீர்களானால் மார்கழி என்று சொன்னால் மார்கழி என்று சொன்னாலே மார்கழி மாதத்தை பொதுவாக அநேகமாக அதாவது பனி நிறைந்த மாதமாக இருக்கு. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இப்பொழுது சென்னையை பொறுத்தளவு ஒரு காலகட்டத்தில் பார்த்தால் நான் சொல்ல இருக்கிற முப்பது நாற்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் சென்றோம் என்றால் இந்த மார்கழியை பொறுத்தளவிலே காலையில் பார்த்தால் மிக பனியாக இருக்கிற ஏழு மணி வரை, மூணு ஏழு மணிக்கு பிறகுதான் வெயில் வரும், அதற்கு பிறகுதான் பனியான மழையா இருக்கும்.
காலையில வேலைக்கு செல்லுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்பவர்கள் எல்லோரும் அவர்கள் எல்லாம் அந்த டயரையோ அதையோ கொளுத்தி உடம்பை சூடேற்றி விட்டு தான் செல்வார்கள். ஏன் அநேகமாக காலையில பார்த்தீங்கன்னா சொட்டர் அணிந்திருப்பார்கள், ஏன் மப்ளர் கட்டி இருப்பார்கள். அந்த அளவுக்கு குளிர் இருந்த காலம். ஆனால் இந்த கால மாற்றம் என்பது அன்று எங்கு பார்த்தாலும் விளை நிலங்களாக இருந்தாங்க. ஏன் மவுண்ட் ரோடை பார்த்தீங்கன்னா இடது பக்கம் வலது பக்கம் கிட்டத்தட்ட இரண்டு ஆட்கள் பொய்க்கக்கூடிய மிகப்பெரிய மரங்கள் இருந்தன. அந்த மரங்கள் எல்லாம் இப்போது வெட்டப்பட்டு விட்டன. இன்று சென்னை நகரை பொறுத்தவரை எங்கு பார்த்தாலும் மாட மாளிகை கூட கோபுரம் என்று வந்துவிட்ட காரணத்தினாலே இங்கு மரங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. மரங்கள் அழிக்கப்பட்டதால் நிலத்தடி நீர் ஒரு காலகட்டத்தில் கிணறு தோண்டினால் சரியாக இருபது அடியிலே கிணற்றில் தண்ணீர் இருக்கு. ஆனா இந்த அவ்வாறு அல்ல, எட்நூறு அடி ஆயிரம் அடி போர் போட்டால்தான் தண்ணீர் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த வாட்டர் லெவலால் கீழே இறங்கிவிட்டதற்கு காரணம் எல்லா இடமும் நாம் சீர்ந்தால் மூடிவிட்டோம். மூடிவிட்ட காரணத்தினாலே பெய்யக்கூடிய மழையானது கீழே இறங்க முடியாத சூழ்நிலை இருந்துட்டது. அதன் காரணத்தினால்தான் இன்று பார்த்தீங்கன்னா மார்கழி என்பது எல்லா மாதங்களையும் போல ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த இங்கே யாரும் சொட்டர் போடுவதென்றோ மப்ளர் போடுவதென்றோ இல்லை நிலை. அதாவது இந்த மார்கழியை பொறுத்தளவிலே கீதையிலே பகவான் கண்ணன் அவர்கள் சொல்வார்கள், நான் மாதங்களிலே மார்கழியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதாவது பெருமாளுக்கு உகந்த மாதம் என்றால் இந்த மார்கழி மாதம் தான். இந்த மாதம் முழுவதும் பார்த்தீர்களானால் ஒவ்வொரு சிவாலயங்களிலும் ஏன் அதே போன்று சைவ வைணவ இருவருமே அவர்கள் கோயிலிலே காலையில் பார்த்தீர்களானால் காலையில் விடியற்காலை நான்கு மணிக்கு எழுந்து அவர்கள் ஒவ்வொரு பெருமாள் சென்று பாடி மகிழ்ந்து இறை நோக்கி விடுவார்கள். ஏனென்றால் நீ அதாவது பெருமாள் கோயிலிலே திருப்பாவையும் அதே போன்று சிவாலயங்களிலே திருவெம்பாவையும் பாடுவார்கள். ஏன்னா இதே இறைவனுக்கு மிகுந்த மாதம் என்கிற காரணத்தினாலே இந்த மாதத்திலே திருமணம் போன்ற நல்ல காரியங்கள் செய்ய மாட்டார்கள். அதாவது பீடை மாதம் என்று சொல்வார்கள். அதனால் ஏனென்றால் நான் இறைவனை மட்டுமே நாம் அந்த முறுக்கு துதித்துக் கொண்டிருக்க வேண்டும். இறைவனையே நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மற்ற விழாக்களுடைய கௌரவம் செல்லக்கூடாது என்ற காரணத்தினால் செய்திருக்கேன். ஏனென்றால் ஆடியை கொண்டு பார்த்தீங்கன்னா ஆடி முழுவதும் ஆடியிலும் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஆடியை பொறுத்தவரை அம்மனுக்கு உகந்த மாதம் என்கிற காரணத்தினால் ஆவடி முழுவதும் தமிழகம் முழுவதும் இருக்க எல்லா கோயில்களிலும் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுவார்கள். அதே போன்று அம்மனை பொறுத்தவரை அன்று அத்தனை அதாவது கொடை என்று சொல்லக்கூடிய திருவிழாக்கள் நடைபெறும். இதனால் ஆடி ஒரு சூழ். அதே போல புரட்டாசி மாதத்தை எடுத்துக் கொண்டீர்களா முழுக்க முழுக்க பெருமாளுக்கு. அதன் மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய இயேசுதான் இருபத்தி ஐந்து, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்து பிறந்தார். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய அதாவது ராமனுக்கு தோழராக இருந்த நெஞ்சிலே சுமந்து இருந்த அனுமன் இந்த மாதம் தான் பிறந்தார். இது போன்று பல தலைவர்கள், ஏன் அதாவது ராமானுஜர் இந்த மாதம் பிறந்தார், அம்பானி இந்த மாதம் தான், அதாவது அதான் அம்பானி இந்த மாதம் தான் பிறந்தார், ஏன் ரத்தன் டாட்டா பிறந்தார் என்று நாம் அடுக்கிக் கொண்டு, ஏன் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய முதல் பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் இந்த மாதம் தான் பிறந்தார். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு அருமையான மாதம். அருமையான மாதம் என்பதை விட எல்லோரும் தலைவர்கள் பிறந்த மாதம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் கொடுத்து மகிழ வேண்டும், பிறரை மகிழ்விக்க வேண்டும் என்ற கோட்பாடோடு இருக்கின்ற கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை இந்த நிகழ்வு நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த கிருகம்பாக்கம் நல்லாசிரியருக்கும் எங்களுடைய பிற மக்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.